தெரியல, தெரியாது.
இந்த நிகழ்வு யாழ் மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு சில இடங்களிலே நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காய் ஹலோ வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சவனருக்கு முன்னேற வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், MRA Aruldas. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பாருங்க, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அராலி என்ற ஒரு ஊரில் நிற்கிறோம். அதுவும் அராலி ஐயனார் கோயிலடியெலாம் நிற்கிறேன். அதாவது வந்து அண்ணா விளையாட்டு கழகம், அதாவது அராலி ஐயனார் கோயிலடி அண்ணா விளையாட்டு கழகத்தால் வருடாந்தம் நடைபெறுற அந்த போட்டி, அதாவது மரதன் போட்டி, அதெல்லாம் மார்னிங் நடந்தது. மழை காரணமாக, மழை சரியான மழையாக இருந்தபடியே அந்த காரணமாக இப்போ வந்து இந்த டைம் இப்போ 1:30 2 மணி ஆகுது. இந்த டைம் வந்து படகு சவாரி, அதாவது மரதன் ரேஸ் அதை மாதிரி படகு சவாரி, இந்த கடலுக்குள்ளே போட்டில் போய் அது அங்கேருந்து ஓடி வந்து இது இந்த வீடியோ தான் நாங்கள் பார்க்குறோம். என்னோடய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இந்த சவாரி போட்டி நடக்கிற இடத்துக்கு போக போகிறோம். அங்கேருந்து துவங்கி இங்கே வந்து தான் முடிக்கிறது. அதை நாங்கள் அந்த இடத்துக்கு போக போகிறோம். அண்ணாக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போக போகிறோம். நிறைய மக்கள் இந்த ஊரில், இந்த கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த கடலுக்குள்ளாக நிற்கிறோம். சுற்றி பாருங்க தெரியும். அங்கே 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 இந்த கிராமத்தில் அராலி ஐயனார் கோயிலில் இருக்கிற அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களும் இந்த கடலுக்குள்ளே தான் நிற்கிறாங்க. அதில் போட் நிற்குது. அதில் அண்ணன் போக போகிறோம். நாங்கள் எத்தனை முதலில் பார்ப்போம். வேலோட போக போகிறேன்னு கேட்டு பார்ப்போம். கூப்பிடி நம்பரை சொல்லி போய் ஏறி போவோம். எல்லாரும் புள்ளி கட்டணும்.
நாங்கள் வந்து அந்த போட்டி துவங்குற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த போட்லாம் வந்து நாங்கள் இங்கே வந்து அந்த நாங்கள் வந்து இன்ஜினில் பயணம் இல்லை, இன்ஜினில் ஓடி போட்டி இல்லை. இது இன்ஜினோ மற்ற அந்த மரக்கோலோ அதை பாவிக்காமல் அந்த பாய் என்று சொல்லியிருந்தானே, அந்த சீலை மாதிரி கட்டி அதில் தான் எந்தவித இது இன்ஜினோ மற்றது அந்த மரக்கோலோ பாவிக்காமல் இந்த இதில் இருந்து அந்த கரைக்கு போய் சேரணுமா. உங்களுக்கு நான் எத்தனை போட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் காட்டி கொடுப்பேன். அந்த இடத்துல பாய் கட்டணும் பாருங்க. இந்த பாய் வந்து ஈரமாக இருக்கணுமா, ஈரமாக இருந்தால் தானே ஓடும். எத்தனை போட்? 1 2 3 4 5 6 10 10 நிற்கிறேன்னு நினைக்கிறேன். 10 நிற்குது. 1 2 3 10 போட் நிற்குது. 10 போட். போட்டி வந்து வழிகட்டுடுது, துவங்கிட்டுது, போய்கொண்டிருக்குது. பார்க்க நல்லா இருக்கு, கலர் கலர் கலராக போய்கொண்டிருக்குது. இவ்வளோ பேர் வந்தேன்.
இந்த கை தழுத்து பிடி, அடிக்க சாமான்.
போட்டி வந்து வழிகட்டுடுது, துவங்கிட்டுது, போய்கொண்டிருக்குது. பார்க்க நல்லா இருக்கு, கலர் கலர் கலராக போய்கொண்டிருக்குது. இவ்வளோ பேர் வந்தேன்.
இந்த கை தழுத்து பிடி, அடிக்க சாமான்.
இங்கால் ரெண்டு போகுது. நான் நின்று நான் எதிர்பார்க்கல, திடீரென்று வலிக்கிட்டு எல்லாம். எந்த ஒரு இதுவும் பாவிக்காம, இந்த மரக்கோலோ இன்ஜினோ பாவிக்காம தான் அந்த பாயில் தான் போகணுமாம் போய் கொண்டிருக்குது. நாங்கள் போய் இன்ஜினில் ஏறி போட்டில் ஏறி போய் நடந்து போகல. போட் போய் கொண்டு நிற்கிது. நாங்கள் போட்டில் போய் ஏறினா தான் போகலாம். அதில் போட்டு வலிக்கிட்டுது, போய் ஏறுவோம்.
இனி பவனியா ஓடாத.
விழுந்துட்டு தானே விழுந்தா நீ எலும்பி ஓடலாம். என்னண்ணா ஓடலாமே.
ஓடலாம் ஓடலாம் ஓடலாம். நீ எல்லாம் நிமித்தி
நிமித்தி தண்ணி எல்லாம் எடுத்து போக லேட் ஆயிரும்.
இரு, கீழே இருங்க, கீழே இருங்க. இருந்து ஓடுற சரி. முன்னுக்கு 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 போங்க இல்ல.
ஒரு வெள்ளம் வந்து அந்த அந்த இடத்துல பிராண்டுட்டுது.
அதான் இரு. நிமலே கீழே இரு.
சரி வாங்க சொல்லிக்கிறாங்க. பட்டத்தை விட நாள்
ஏன் ஆடுறீங்க வள்ளு? ஆனா வள்ளம் போனாதான் எடுத்துக்கொண்டு
காத்தே இல்ல, வண்டம் ஓடி
ஏன் பிரட்டுனது?
ஒரு பக்கமே சாஞ்சி கொடுத்துட்டேன் பக்கம்.
ரெண்டு பேர்
ரெண்டு பேரும் ஒரு பக்கம் சாஞ்சி அள்ளி கொடுத்தாங்க.
எங்கட சிராண்ட படி அவன் தான் போகுது முன்னுக்கு. அவன் தான் போகுது, அவன் தான் போகுது. சிவராயண்ட படி தான் போகுது. அதான் நீளம் தான் சிவராயன். அது அரியலங்கீழே அரியங்கீழே.
இந்த போட்டு பிராண்டது,
தம்பி அதுல முதலாயிரம் இதுல முதலாயிரம்.
இந்த போட் தான் வந்து பிராண்டுட்டுது. அவங்க இப்போ ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். திருப்பி போகலாம் தானே? என்னண்ணா
ஓ போகலாம், வேணாம், லேட் ஆகும்.
போகலாமாம், திரும்பி லேட் ஆகுமாம். என்ன செய்யணும்னு தெரியல பாபு. போட்ல இருக்கிற தண்ணியை எடுத்து வெளியில் ஏற்றி கொண்டிருக்கிறேன்.
இந்த வள்ளத்தை அந்த கரைக்கு விடுங்க ஐயா, இந்த வள்ளத்தை அந்த கரைக்கு விடுங்க. என்ன ஒரு வள்ளம் ஒன்றா வாரம்
இப்போ இங்க இங்க விட்டாடு, இங்க விட்டாடு.
இல்ல அங்க விட அங்க ரெண்டு ரெண்டு
கிட்ட விடா, கிட்ட விடா, தூரம்.
ஒரு போட்ல ரெண்டு பேர் தான் நிக்கலாம். என்ன கூட நிக்காம இல்லாது.
ரெண்டு பேரும் அவன் ஜீவரான தம்பி எவ்வளவு லீட் விட்டான் பார். ஓ
இந்த மரக்கோள்களை பின்னுக்கு வச்சுக்கிறதால நான் அட்ஜஸ்ட் பண்ணுறது. மரக்கோளால் என்ன
அந்த திசையை நோக்கி போறது.
திசை நோக்கி போடுறேன்.
இப்படி அங்கே அப்படி
கடையா பாரு அந்த வல்லம்னா
பார்த்து வளர்ச்சியா பேசின்
அந்த மரக்கோளால் தான் வந்து அந்த போட் எந்த பக்கம் போகணும்னு சொல்லி அந்த திசையை கணித்து போகணும்.
அவன் தான் சம்பாத்தியா முன்னுக்கு போவான். சம்பாத்தி ஒரு வல்லமா வல்லமா
ஒரு காலம் அவன் ஏஞ்சலாபம் அவன் பெருமாண்ட வல்லம் ஏஞ்சலா. இவர் அங்க அவர் ஏற விடணும் ஜான். இவர் சாய விடணும். இவர் சாய விடுறவள லேட் ஆகும் ஜெயில.
இந்த வல்லம் ஆட்ட வல்லம் வந்து கடையா பார்க்கற வல்லமும் ஏழு வல்லம் தான் முன்னுக்கு வந்து தருவோம். ஏழுனா ரெண்டு வல்லம் இப்படி
ஆனா கடையின் பேப்பர் அந்த போட்டோ வழிய வார பேமேட நீட் அணைக்கு பேர் தச்ச பேர் பேனர் நீட் அடிக்கிற வேண்டாம். கடையின் பேர் கட்டைந்த பேர்.
ஆட்ட கட்டேண்டவ கட்டேண்ட கிடந்த வேத்துக்கு வந்த கடை.
ஆனா கடையில பேர் நீட்டா கிடாது.
தாங்களும் இந்த வல்லம் வள்ளத்தை கூட வந்த வேகம் கட்ட முடியாது.
ஏ நீல பேன
அது கட்ட முடியாது.
வடிவா இருக்கு. கடையின் வேதம் வடிவா இருக்கு. அங்க ஏற்ற பேட தொய்யுது, கட்டைந்த பேர தொய்யுது.
அங்க அங்க வந்து
நல்ல செட்டப்பா நீங்க தெரியுமே.
முதலா வந்த வல்லம் இல்லாது.
கையை காட்ட மத்திய கை காட்டினாலே அதை விட்டு கொடு விட்டு கொடு
கட்டிங்களா?
எது வர்ற இந்த பேமரம் பெருசா இருக்கணும்.
ஜன்பாச்சா முதல்ல ஒண்ணு ஒரு மாற்றமே.
பாரம்பரியமாக வருடந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. போட்டியாளர்களில் வெற்றியீட்டுபவர்களுக்கு பெறுமதிமிக்க பரிசுகளும் வழங்கப்படுவது வழமை. இந்த அண்ணா விளையாட்டுக் கழகமானது வருடந்தோறும் உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி, கழக அங்கத்தவர்களுக்கான வீதியோட்ட நிகழ்வு மற்றும் சிறார்களுக்கான வீதியோட்ட நிகழ்வு, படகோட்ட போட்டிகள் என்பன நடாத்தி வருவது வழக்கம். அந்த வகையிலே தற்பொழுது அராலி கடலிலே படகோட்ட போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மண்கும்பான் பிள்ளையார் கோயில் அருகாமையில் இந்த கடலில் ஆரம்பிக்கப்பட்டு விலங்குப்பட்டி கடற்கரை ஓரமாக போட்டியை நிறைவு செய்வதற்காக போட்டியாளர்கள் விறுவிறுப்பாக போட்டியில் கலந்து கொண்டே இருக்கின்றார்கள். போட்டியில் ஆரம்பம் தொடக்கம் முடிவு வரை மிகவும் வேகமாக படகுகள் தமது இறுதி இலக்கை அடைவதற்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
முடிவு ஸ்தானத்திலே பல்லாயிரக்கணக்கான ரசிகர் கூட்டத்தின் வருகையுடன் போட்டிகள் விறுவிறுப்பாக நானோ நீயோ என்று முந்திக் கொண்டு போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் காலை 6 மணிக்கு ஆரம்பமாக இருந்த வீதியோட்ட நிகழ்வானது மழை காரணமாக சற்று தாமதித்து ஆரம்பமாகி பின்பு ஒரு 8:30 மணி அளவில் போட்டிகள் ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து வீரர்களின் படகு போட்டிகளும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வீரர்களின் வெற்றி வருகையை பார்த்து கொண்டு ரசிகர் கூட்டம் கரையிலே அலைமோதி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு யாழ் மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு சில இடங்களிலே நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
போய் சேர்ந்துட்டு ஆனா முன்னுக்கு போங்க, ஓடுங்க ஓடுங்க முன்னுக்கு. ரெண்டு ஓடி ஓடி கேட்குறேன். அலும்பி எடுக்கலாம். சாரி அலம்பி எடுக்கணும்.
அரியணை கீழே இரு,
சாரி அலம்பிட்டேனே
கீழே இரு. அந்த போட்டோ எடுங்க. அதான் கீழே இரு.
தெரியல, தெரியாது.
நீ ஓடுறா, நீ ஓடுறா, நீ ஓடுறா.
நாங்கள் வந்து இப்போ இந்த போட்டி முடிகிற இடத்துக்கு வந்துட்டோம். நிறைய மக்கள் இந்த கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களுடைய ஒத்துழைப்போட மிகவும் ஒரு பிரம்மாண்டமாக நடைபெற்று. நான் முதல் முதல் தான் இந்த படகு சவாரி பார்க்குறேன். உண்மையிலேயே கடையில் பார்க்கும்போது உண்மையாக ஒரு ஆசையாக இருக்குது, எங்கள் ஊர்ல எல்லாம் அப்படி ஒன்று நடக்குமாண்டு. நாங்களும் அராலி தான். நான் அராலி மத்தி, நாங்கள் இது அராலி ஐயரார். இது எந்த இடம் வந்து ஐயரா? அராலி மேற்கு கிழக்கு, அராலி கிழக்கில் இப்படி ஒன்று நடக்குது. உண்மையாவே பெருமையாக இருக்குது. அராலியில் இருக்கிறவன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஒரு கூடுதலாக அப்படி நடக்கிறது இல்லையா? ஒரு இடங்கள், ஒரு சில இடங்கள்ல அப்படி நடக்கிறது.
அவரோட நடக்கிறேன்.
அதுவும் பாயில அந்த இன்ஜினில் ஓடுறது, இன்ஜினில் ஓடுறது தான் கூட நினைக்கிறேன்.
பாய ஓட்டம் இங்கே இந்த இங்கே பாயெல்லாம் போட்டு வைக்கிறோம். காற்று கூட நின்னா வள்ளங்கள் கவலும். இது காற்று கண்ட விளக்கம் தான்.
ஒரு போட் போய் சேர்ந்துட்டுது. இதான் அடுத்தது ரெண்டாவது. இது ரெண்டாவது, இது வந்து ரெண்டாவது, அது வந்து மூன்றாவது. மற்ற எல்லாம் அங்கே இருந்து வருது.
பார்த்து விட மச்சான், நாங்களா இங்கே பண்றா.
இங்க விட்டு இங்க விட்டு விடுறான்.
கூட்ட கூட்ட ஓடி இருக்கும். இன்னும் ஒரு சொட்டு தானே புனையன்.
அந்த அதில் கொடி பிடிச்சி நிற்கிறேன். அந்த கொடி பிடிச்சி நிற்கிறோம், அதுதான் அந்த முடிவுற இடம். அந்த இடத்துக்கு ஒரு போட் வந்து போய் சேர்ந்துட்டுது. அடுத்த போட்டு இது போய் கொண்டிருக்குது. இது மூன்றாவது. மற்றாக்களும் வந்து கொண்டிருக்கிறேன். தங்களுடைய முயற்சியை தளர விடாமல் வந்து கொண்டிருக்கேன். என்ன
காற்று கொஞ்சம் குறவையா, காற்று குறவுன்றதுலாம் காற்று கூடுனா வண்ணங்கள் எல்லாம் தாழும். அதுக்காகத்தான் இந்த போட்டி வைக்கிறேன் நான்.
அதானே
அங்க அந்த வல்லம் கவுண்டு ஓடும் தானிட்ட வல்லம்
தாழ்றதுக்காக வேண்டி தான் இந்த போட்டி இந்த திறமை.
நிறைய மக்கள் கரையில் நிற்கிறாங்க.
தானிட அப்படி.
அப்படி எழுத்த ஒரு இதுல இருந்து அதுல வரையில அப்படியே தான் பண்ண முடியும்.
இந்த மூன்றாவது படகும் வந்து சேர்ந்துட்டுது. அதை சுற்றி பார்த்தா நிறைய மக்கள். இந்த கொடி இடைவெளிக்கு வந்தால் தான் இது ஜேபு. அதுக்கு அங்கால போனால் ஜேபு இல்லை. நாலாவது, 4, 5, ஆறாவது ஒன்று வந்து இருக்குது.
பின்னுக்காங்க பின்னுக்காங்க கொடியாங்கடா கொடியாங்கடா பின்னுக்காங்க கொடி அங்க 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 கொடி இங்க வாங்க. பின்னுக்காங்க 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 கொடி அங்க நிக்கு.
இப்போ வந்து நாலாவது போட் வந்து சேருது. நாலாவதாக வந்து சேர்ந்துருக்கணும். இது வந்து அஞ்சாவது போட் வந்துட்டு.
ரக்க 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 ரக்க.
வந்துட்டு அவ்வளவுக்கு
ஓடி வந்திருக்கு.
நான் வந்து வேலை விட்டுருவோம்.
ஓடி வந்திருக்கு.
ஒரே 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 வளத்துல வர்றேன்.
ஃபோனில் சார்ஜும் இல்லை.
காத்து முடியுது முடிவு காட்டத்துல
ரெண்டு விதம் தான், ஒரு விதம் தான் நிற்குது, ரெண்டு விதம் தான் நிற்குது சார்ஜ்.
என்ன கடையில அவ்வளோ அப்படியே நிக்குது.
இந்த நிற்கிற மாதிரி இருக்குது.
காத்து இல்லை அப்படியே.
கடையில எவ்வளோ நல்லா வந்து
அதுதான் அந்த பின்னுக்கு நாலாவது வாரம் தானே அந்த பிரண்டை தானே வந்துட்டு வள வருது.
கொடியப்பாரு சண்டை வரும். கொடியப்பாரு சண்டை வரும். போகணும் நல்ல மேல் ரெண்டும் ஒரே லெவலுக்கு நிக்குது. என்னைய பாரு உன்னைய பாரு, இது மூவ் பண்ணுது. இல்ல கீழே வரட்டும், கீழே வரட்டும்,
இல்லை பின்ன ரெண்டாவது
ம்
ஒன்றும் போடக்கூடாது.
இல்ல கொடிக்குச்சான வேலை அங்க மேல வேண்டாம்.
<laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபோனில் வந்து 4 இதுதான் சார்ஜ் நிற்கிது. அதால் வந்து நான் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படியெல்லாம் உங்கள் ஊர்லேயும் நடக்கிறதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற உங்களுடைய கேள்விகள் அனைத்தையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் MRA Aruldas. Okay, bye bye.